மே பத்து சித்திரை இருபத்தி எட்டு. கீர்த்தி. கருணாகரா, நான் கீர்த்தியை கண்ணெடுத்தும் பாராது அல்லும் பகலும் உன்னையே நாடியிருப்பேனாக. கீர்த்தி பகவத் சம்பத்துகளில் ஒன்று. ஆனால் அது நிழல் போன்றது. நிழலை பிடிக்க ஓடுமளவு அது எட்ட ஓடிக்கொண்டே இருக்கும். கீர்த்திக்காக உழைத்தவர்களெல்லாம் ஏமாற்றம் அடைந்தவர்களே ஆயினர். ஓர் அற்ப காரணத்தை முன்னிட்டு கீர்த்தி அபகீர்த்தியாக மாறிவிடும். பின்பு அறத்தையும் அறம் காக்கும் கடவுளையும் கடைப்பிடிப்போரை கீர்த்தி தானே தேடி வரும். ஈதல் இசைபட வாழ்தல் அதுவல்லது ஊதியம் இல்லை உயிர்க்கு. திருக்குறள்.